seeman காரை வழிமறித்த பெண் நடன இயக்குனர் கலா மாஸ்டர் அவர்கள் குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக பாலா என்கிற இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அனைவருக்கும் பரிச்சயப்பட்ட நபராக இருப்பார். சொல்ல முடியாத அளவிற்கு அவரது பணத்தை எப்படியாவது மக்களுக்கு உதவ கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான பல வேலைகளை செய்துட்டு வராரு. குறிப்பாக அனைவரும் ஈர்த்த ஒரு விடயம் அப்படின்னா, மலை கிராமங்களில் அங்கே மேலே அடிபடுறவர்களை உடனடியாக கீழே மருத்துவமனைக்கு அழைத்து வரக்கூட முடியாமல் பல பேரும் உயிரிழந்தக்கூடிய அந்த செய்திங்கிறது மிகப்பெரிய ஒரு பாரத்தை ஏற்படுத்தும். அந்த விஷயம் அந்த தம்பிக்கு வந்து மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தும் போது அவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி அந்த ஊர் மக்களுக்காக கொடுத்துருக்காரு. இது மாதிரி ஒன்று இரண்டு கிடையாது, எக்கச்சக்க வேலைகளை அவர் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் பல கைவிடப்பட்ட அளவுக்கு இருக்க நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை, அது சிறிய தொகையாக இருந்தாலும் அவர் உடனே சென்று போய் அவர்களை பார்த்து அவர்கள் கொடுப்பது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பாக இந்த விஷயத்தை அவர் செய்து வராரு. அவர் தற்போது காந்தி கணக்குங்கிற மாதிரி ஒரு திரைப்பட தலைப்பில் அவர் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக அறிமுகமாகிறார் திரைப்படத்தில். இப்போ இந்த நேரத்தில் அவருக்கு அழைத்தாலும் அழைப்பு விடுக்காவிட்டாலும் இந்த செய்தி தெரியும் போது ஒரு பாராட்டுவதற்கு ஒரு பெரிய மனிதர் இந்த செய்தியை கொண்டு போவதற்கு தேவை என்னும் போது அண்ணன் seeman அவர்கள் முதல் ஆளாக வந்து நின்றது தான் மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. இப்போ நாம் சொன்ன அத்தனை விஷயங்களும் கலா மாஸ்டர் அவர்கள் அண்ணன் seeman அவர்களுடைய காரை வழிமறித்து இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. ஒரு பெரிய நடிகர் ஆன பிறகு மற்றவர்கள் வந்து பார்ப்பது வேற, ஆனால் அவனுடைய தொடக்க காலத்தில் தூக்கி விட ஆள் வேணும் அப்படின்ற மாதிரி அண்ணன் seeman அவர்களிடம் அவங்க பேசுகிறாங்க. உடனே அண்ணன் seeman அவர்கள் வந்து நல்லவனை நம்ம தூக்கி விட்டுறணும், இல்லைனா அது தப்பாக போயிடும், அதனால தான் முன்னாடியே வந்து இதை செய்கிறேன், நீங்கள் அவங்க கூட இருக்கிறது ரொம்ப மகிழ்வுன்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களிடம் பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க பேசிய அந்த காணொலியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தாராளமாக பாருங்கள். ஆனால் seeman அவர்களுடைய இந்த தலைமை பண்பை பற்றி உங்களது பார்வை என்ன? ஒரு சின்ன நபராக இருந்தாலும் திரைத்துறையில் வளர்ந்து வரணும் போது அவருக்குள்ளே இருக்க அந்த குணம் என்ன அப்படிங்கிறதை கண்டுணர்ந்து அதை பாராட்டுவதற்காகவே அண்ணன் seeman அவர்கள் இத்தனை அரசியல் பலு வேலைகள் இருந்தாலும் தேடி சென்று போய் அவருக்கு நேரில் வாழ்த்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பதிவு பண்ணிருங்க.